வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நாளைய தினம் உங்களோட செயல்களை நீங்கள் ரொம்பவே சிறப்பாக செய்வீங்க. நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? இவ்வளோ நாள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்துட்டு கொஞ்சம் லேசினஸோ அப்படி இல்லாட்டி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமையோ இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துலேயும் முன்னேற்றம் இருக்கும். அதே போல் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு ஒரு உகந்த நாள் இது, சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஒர்க்கில் ரொம்பவே சுமூகமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட வேலையில் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட பிரியமானவர் கூட நீங்கள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க, நல்லுறவு கொண்டு இருப்பீங்க, சரிங்களா? உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப அன்பாக பேசுவீங்க. அதன் மூலயமா நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட இருக்க அன்பு, புரிதல் இது எல்லாத்தையுமே அதிகரிச்சுக்க முடியும். குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்ககிட்ட இருக்க பணம் உங்களுக்கு கை செலவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் நாளைய தினம் உங்களோட நிதி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் சுதந்திரமாக இண்டிபெண்ட்டாக செலவு செய்கிற அளவுக்கு உங்கள் கையில் பணம் இருக்கும், ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களோட தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்களும் மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா.